விருச்சிக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? எப்போது பலன்கள் அறிந்து கொள்ளலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெறுவது இந்த ஆண்டின் சிறப்பு எனலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். அடுத்ததாக மே 14ஆம் தேதி அன்று குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்ல உள்ளார். மேலும் மே 18ஆம் தேதி ராகு மீன ராசியிலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியில் இருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். எனவே பொதுவாக இந்த ஆண்டு எல்லா ராசிக்கும் கலவையான பலன்கள் இருக்கும் எனலாம். இந்த முக்கிய மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசியில் பிறந்தவர்களின் பொது பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு 2025ஆம் ஆண்டில் மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக்கப்பூர்வமான செயலில் ஈடுபடுவார்கள். இனிமையான பேச்சு, நகைச்சுவை உணர்வால் பிறரால் ஈர்க்கப்படுவார்கள். குடும்பத்திலும் பணியிடத்திலும் மற்றவர்களுடனான உறவை வலுப்படுத்துவார்கள். உத்தியோகத்தில் பணிச்சூழல் சிறப்பாக இருக்கும். புதிய பொறுப்புகளை பெறுவார்கள். இவர்களின் வருமானம், சேமிப்பு உயரும். இவர்களின் முந்தைய கடின உழைப்பு, முதலீடுகள் மூலம் லாபம் பெற வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் நல்ல பலன்களை பெறத் தொடங்குவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இந்த ஆண்டு 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொத்துக்கள், நிலங்கள் அல்லது வாகனங்கள் போன்றவைகளை வாங்குவதற்கு சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளுடனான உறவு மேம்படும். மேலும் இவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல உறவை பேணலாம். என்றாலும் அண்டை வீட்டாருடன் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். எனவே வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த பிரச்சனைகளை தீர்க்க உதவும். தனியார் நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அரசு பணியாளர்கள், குறிப்பாக அமைச்சகங்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கலாம். அதிக பணிச்சுமை இருந்தபோதிலும் விடாமுயற்சியுடன் முயற்சி செய்தால் ஒதுக்கப்பட்ட பணிகளை சரியான நேரத்தில் முடிக்கவும் பாராட்டுகளைப் பெறவும் முடியும். நீண்ட நாட்களாக இருந்த தாமதங்கள் விலகி நல்லவர்களின் நட்பு மற்றும் புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். நீண்ட காலமாக முடிவடையாமல் இருந்த சில பணிகளை நிறைவேற்ற வாய்ப்பு கிடைக்கும். தூரப்பயண முயற்சிகள் சிலருக்கு சாதகமாக அமையும். மனதளவில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். அலைபாயும் சிந்தனைகளை குறைத்துக் கொள்வதன் மூலம் மனதில் தெளிவுகள் ஏற்படும். பொருளாதார நடவடிக்கைகளில் கவனமாக இருப்பதன் மூலம் சேமிப்பு மேம்படும். சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணையோடு மனம் விட்டு பேசுவதன் மூலம் பல பிரச்சனைகளை தீர்க்க முடியும். இந்த ஆண்டு பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் பொறுமை மற்றும் விடாமுயற்சியுடன் இருந்தால் அனைத்தையும் கட்டாயம் வெல்லலாம். வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு ஒரு வழிகாட்டி அல்லது அந்த துறையில் அனுபவம் உள்ள ஒருவர் தேவைப்படுவார். அந்த ஒருவரை இந்த வருடம் உங்களால் அடையாளம் காண முடியும். ராகு நான்காவது வீட்டிலும் கேது 10ஆம் வீட்டிலும் சஞ்சரிக்கும் போது வேலை மாற்றம், பணியிடத்தில் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். செலவுகள் கூடும். பொதுவாக நான்காம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது தொழில் வளர்ச்சிக்கு சாதகமாக இருந்தாலும் தாய் மற்றும் வீட்டுச் சூழலில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். கடவுள் துணையுடன் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ AstroTamil jai vyasa sriயின் வாழ்த்துக்கள். மேலும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.